Welcome to 2K Mom's Kitchen. இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எங்க வீட்டில் பிரியாணி தான் பண்ண போறோம். நல்லா பெரிய பெரிய ப்ரான் அவன் தான் இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். நல்லா சூப்பராக இருக்கு. கடலூர்ல இருந்து வந்திருக்கு நமக்காக. சரி, ரெடி பண்ணுவோமா? தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. செஞ்சுட்டு எப்படி இருக்குன்றத காட்டிடலாம். தேவையான பொருட்கள்லாம் எடுத்துட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எப்படி எப்படி செய்யறன்றத பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வாசனை பொருட்கள். இது நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். அப்படியே கோல்டன் ப்ரௌன் வரணும். அதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். நேற்று தான் அரைச்சி வச்சிருந்தேன். ஸோ எங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம், இங்கே இருக்கோம், அங்கே இருக்கோம். எடுத்தாச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா ஃப்ரை ஆகும். இதுக்கு அடுத்து ரொம்ப கொஞ்சம் அளவில் கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா இதை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். கை விடாமல் வதக்குங்க, இல்லை அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு அடுத்து இதில் 3 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் தக்காளி அப்படியே ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாவை கீரை வேண்டாம். இப்போ இது நல்லா குழைவாக வரணும், அந்த அளவுக்கு வதங்கணும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குழஞ்சி வரணும் தக்காளி. இப்போ தேவையான அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க, நிறைய காரமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
இது என்ன அம்மா பிரியாணி செஞ்சு கொடுத்தாங்க. உள்ள காமிக்காமா அந்த காமில
காமிச்சாச்சு. தக்காளி நல்லா குழைவா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம வெறும் மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இருங்க, எடுத்துட்டு வரோம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்க பெரிய பெரிய இறாவை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இவனை நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட சேர்ந்து வதங்கினா அதோட ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்கும். இறாவை போட்டாவே எதுவாக இருந்தாலும் செம்ம டேஸ்டாக தான் இருக்கும். இந்த கிளாஸ்ல வந்து நாங்கள் 2 கப் வந்து ரைஸ் எடுத்தோம். ஸோ 4 டம்ளர் வந்து வாட்டர் ஊற்றிக்கிறோம். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க.
ஆ, பண்ணு. இப்போ நல்லா கழுவி வச்ச ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம். நம்ம வந்து வீட் ரைஸை யூஸ் பண்ணுறதுனால 1 கிளாஸ்க்கு 2 வந்து வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம், 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சாதத்தை உள்ள சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் போட்டுட்டேன். இந்த மாதிரி வர டைமில் தண்ணியும் சாதமும் தனியாக பிரிஞ்சு வரும்போது நம்ம விசில் போட்டு ஃபிட் பண்ணிட வேண்டியதுதான். டடா! அப்படியே சைடில் கொஞ்சமாக எறா எடுத்து வச்சுருக்கேன், மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சமாக ஆரஞ்சு கலர் பவுடர் போட்டிருக்கேன், இந்த கேசரி பவுடர்.
கரெக்டாக ரெண்டே விசில் விட்டு எடுங்க. வீட்டு அரிசினா, பாஸ்மதி ரைஸ்னால் ஒரே ஒரு விசில் போதும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் ப்ரானில் ட்ரை பண்ணுங்கள் பிரியாணியை.